வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 22/12/2023 மார்கழி மாதத்தின் 6ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் 3 நட்சத்திரங்கள் ஒன்றாக கூடி வருது. மிகவும் சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்து வழிபாட்டை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கேங்க. உங்களது தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக நீங்கள் பரிகாரம் செய்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும், பூஜை பொருட்கள் வாங்க நினைத்தாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். என்ன ஆன்மீக சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அது மாதிரி தீர்க்கவே முடியாத பிரச்சனை எதுவுமே கிடையாதுங்க. நம்பிக்கையோடு பிரச்சனைகளுக்கு பரிகாரம் செய்யுங்க, நிச்சயமாக நல்லதே நடக்கும். வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரம் பார்த்தீங்கன்னா இரவு 8 மணிலேருந்து 9 மணி. இந்த நேரத்தில் சுக்கிர பகவானுக்கு உகந்த நெய் தீபம் வந்து ஒன்று ஏற்றிக்கணுங்க. வடக்கு திசையை நோக்கி ஏற்றிக்கணும். அகல் விளக்கில் ஏற்றினாலும் சரி, இல்லை காமாட்சி விளக்கில் ஏற்றினாலும் சரி, இல்லை அதுக்கு நான் வெள்ளி விளக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா வெள்ளி விளக்கில் ஏற்றினாலும் சரி. ஏன்னா சுக்கிரனின் பலம் பெற்ற ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா வெள்ளி. வெள்ளி விளக்கு இருந்துச்சுன்னா வெள்ளி விளக்கில் தீபம் ஏற்றி நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு அந்த தீபத்தை வடக்கு நோக்கி எரியிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டு சமையலில் இருக்கக்கூடிய பட்டை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, சுருள் பட்டை, சாதாரண பட்டை, ரெண்டு வகையில் இருக்கும். தாந்திரீகம் அப்படின்னாலே நீங்கள் ரொம்பலாம் அலைய வேண்டியதே இல்லைங்க. முக்கியமான பொருட்கள் அப்படின்னா பட்டை, பச்சை கற்பூரம், சோம்பு, வெந்தயம், வசம்பு, மிளகு, கல்லுப்பு, எலுமிச்சம்பழம், சில வேர்கள், இவ்வளோதான் தாந்திரிக பொருட்களே. ஆனால் நீங்கள் நாள் அறிந்து நேரம் அறிந்து நீங்கள் பரிகாரம் செஞ்சீங்க அப்படின்னா கரெக்டாக நீங்கள் என்ன விஷயத்துக்காக செய்கிறீங்களோ அது ரொம்ப சீக்கிரமாக உங்களுக்கு நடக்கும். இன்றைக்கி செய்யக்கூடிய தாந்திரிகத்துக்கு உங்களுக்கு தேவையான பொருள் வந்து பட்டை. இந்த பட்டையை வந்து நீங்கள் தூள் பண்ணி மூட்டையாக மஞ்சள் துணி அல்லது பச்சை துணியில் மூட்டையாக கட்டி அந்த சிறிய மூட்டையை அந்த நெய் தீபத்துக்குள்ளே போட்டு நீங்கள் தீபம் ஏற்றினாலும் சரி, இல்லை ஒரே ஒரு துண்டு பட்டையை உடச்சி நீங்கள் விளக்கு பொருத்திருக்கீங்க இல்லையா, அந்த விளக்குக்குள்ளே இருக்கிற நெய்க்குள்ளே போட்டாலும் சரி. இப்போ நான் சொன்ன விஷயத்தில் எது உங்களுக்கு சாத்தியமோ பட்டையை கட் பண்ணி அப்படியே துண்டாகவும் போடலாம், இல்லை பொடி பண்ணி சின்ன மூட்டையாக கட்டி அந்த மூட்டையை உள்ளே போட்டு பஞ்சு திரி போட்டு வடக்கு திசையை நோக்கி இந்த சுக்கிரஹோரை நேரத்தில் ஒரு தீபம் ஏற்றி வைங்க. கண்டிப்பாக உங்கள் பணம் சார்ந்த பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நிறைய பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இப்போ சொன்ன விஷயத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.